Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் 10 நிமிஷத்துலேயே நல்ல மணக்க மணக்க சுவையான லஞ்சு எப்படி ரெடி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாதம் மட்டும் ரெடி பண்ணிட்டீங்கன்னா போதும், இந்த ரெசிபி பண்ணுறது அவ்வளோ ஈஸி. 10 நிமிஷத்தில் சுலபமாக வேலை முடிஞ்சிடும். இது இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரெசிபி செய்யறதுக்கு முன்னாடி நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ஹெர்பல் ப்ராடக்டான 3 in 1 herbal hair oil, hair pack, நலுங்கு மாவுன்னு சொல்லக்கூடிய குளியல் பொடி, instant face brightening beetroot face pack, இது நாலுமே இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. இது முழுக்க முழுக்க இயற்கையான முறையில் செய்யப்பட்டது. எந்த விதமான கெமிக்கல், ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் ஏதாவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஎம் மெசேஜ் இல்லைன்னா கால் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. அடுத்ததாக 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு அதையும் கொஞ்சம் நேரத்துக்கு இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாவை இந்த மாதிரி கீறிட்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து சரியாக இருக்கும் காரம். அதே மாதிரி 3 பேர் சாப்பிட்லாம் தாராளமாக. இந்த மாதிரி கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா 10 பல்லு பூண்டை தோல் நீக்கிட்டு ஒரு முறை நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அந்த பூண்டை ஒரு நிமிஷத்துக்கு நல்லா அந்த எண்ணெயிலே வதங்க விடுங்க. நல்ல ஒரு வாசனை வரும். இப்போ இந்த மாதிரி வந்த பிறகு நல்ல ஒரு பெரிய கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகளை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 3 இனுக்கு கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கோங்க. கொஞ்ச நேரத்துக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வதக்கினா போதும். இந்த மாதிரி வதங்கி வரும். ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்து செஞ்சிங்கன்னா தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு, தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நைஸாக இல்லாமல் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது இப்போ அப்படியே ஒரு ஓரம் இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்தப்பருப்பு, கொஞ்சமாக முந்திரி பருப்பு, 1 டீஸ்பூன் வேர்க்கடலை, 1 டீஸ்பூன் கடுகு எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே கொஞ்சம் நிறம் மாறி அந்த கடுகு எல்லாமே பொரிஞ்சு வரணும். இந்த மாதிரி வந்த பிறகு 2 வரமிளகா உடச்சி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல அந்த விழுது, அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி அந்த மிக்சியில் வந்து சேர்த்துட்டு அதையும் இப்போ இது கூட சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் அப்படியே கொதிக்கட்டும். லைட்டாக அப்படி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். ரொம்ப அப்படியே பேஸ்ட் மாதிரி கொண்டு வந்துடாதீங்க, நல்லா இருக்காது. இந்த பதத்துக்கு வந்த பிறகு சாதம் உப்பு போட்டு வேக வச்சு நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் இப்போ இது கூட சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க.
ரொம்ப நேரம் ஸ்டவ்லேயே வச்சிங்கனாலும் குழஞ்சிரும் சாதம். அதனால் வந்து உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், மணக்க மணக்க சுவையான kothamalli satham ரெடி ஆகிடுச்சு. இந்த மெத்தடில் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே ரொம்பவே கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாகவும், அதாவது நம்ம சாதம் மட்டும் ரெடி பண்ணிட்டா போதும், ஈஸியாகவும் நம்மளுடைய சமையல் வந்து இது முடிஞ்சிடும். ரொம்ப ரொம்ப சுலபமான ரெசிபி தான். நல்லா மணக்க மணக்க டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.